indian 2 படம் வரதுக்கு முன்னாடி மக்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். ஆனால் படம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த அளவுக்கு படம் நெகட்டிவ் கமெண்ட்ஸை தாங்க சந்திச்சுக்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னை வரைக்குமே படம் வந்துட்டு அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகலை, தேட்டரில் கூட்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் நாங்கள் கூட படத்துக்கு போயிட்டு அதே ஃபீல் தாங்க எங்களுக்குமே வந்திருக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டு படம் எடுத்து ஆனால் இது இப்படி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்போது இந்த ப்ரொடக்ஷன் லைக்கா அவங்க என்னாச்சு, அவ்வளோதானா, இழுத்து மூட போகிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு யோசனை வந்துச்சு. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஆரம்பத்தில் ஒரே பாகமாக தான் indian 2 அப்படின்றத எடுக்கிறதா இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டு 3 அப்படியுமே வரதா இருக்குது. அது மட்டும் இல்லை, மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 500 கோடி. முதல்ல 300 கோடி பட்ஜெட் போட்டு தான் எடுக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பார்ட் 3 எடுக்கணும் அப்படின்னு பிளான் வரும்போது மொத்தமாக சேர்த்து 500 கோடியாக தாங்க வந்திருக்கு. ஆனால் கூடுதலாக ஒரு பாகம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ கோடி ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு வாரம் கூட இல்லை, ஆனால் அதுக்குள்ளே இதில் போட்ட 90% பணம் வந்துட்டு அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன நம்புகிற மாதிரியா இருக்குது? ஆனால் தேட்டரில் எல்லாம் ஈ தானே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் உண்மை தானே. அப்புறம் எப்படி இவங்களுக்கு 90% பணம் வந்துட்டு திருப்பி கிடச்சிருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அதில் தாங்க ரொம்ப முக்கியமான விஷயமே இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் உரிமையை வந்துட்டு 125 கோடி ரூபாய்க்கு அது மட்டுமே விற்றுருக்குறாங்க. அந்த indian 2 படத்தை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நெட்ஃப்ளிக்ஸ் அவங்க தான் இதை வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சேட்டலைட் உரிமை யார் வாங்கியிருக்காங்கன்னா கலைஞர் டிவி வாங்கியிருக்காங்க. அது மட்டுமே 68 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஸ்டேட்டு கர்நாடகா அந்த தேட்டர் வந்து அந்த தேட்டர்ஸில் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சேர்ந்து 15 கோடி ரூபாய்க்கு இதை வாங்கியிருக்கிறாங்க. இது மூலியமாகவே இவங்களுக்கு கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக தேட்டர் உரிமை, அப்புறம் ஹிந்தி டப்பிங் உரிமை, ஓவர்சீஸ் உரிமை அப்படின்னு எல்லாத்தையுமே சேர்ந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய லாபம் தான் கிடச்சிருக்கு. அதனால் தேட்டரில் என்ன தான் இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகலை அப்படின்னாலும் இவங்க வந்துட்டு மார்க்கெட்டிங்கில் இந்த படத்தை விற்றுட்டதுனாலே இவங்களுக்கு 90% படம் ரிட்டர்ன் கிடச்சிருச்சு அப்படின்றது சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த indian 2வை பொறுத்த வரைக்கும் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு கண்டிப்பாக லாபம் தான் கிடச்சிருக்குது. அது மட்டுமா, அடுத்தடுத்து வேட்டையன், விடாமுயற்சி இந்த படமே கூட வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு படமும் லைக்கா ப்ரொடக்ஷனில் தான் நடக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்க இழுத்து மூடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. தேட்டரில் ஓடலைனாலும் இவங்க மற்றவங்கள்ட்ட விற்று ஒரு அமௌண்ட்டை பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லணும்.